வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து Aanandi Saravanan. கர்மாவா கடவுளா? எது நம்மை வழி நடத்துகிறது? கர்மாவா இறை சக்தியா? நமக்கு நடக்கும் நன்மைக்கும் தீமைக்கும் யார் பொறுப்பு? கர்மா எனில் கடவுளை குறைத்து மதிப்பிட வேண்டி வரும். கடவுள் எனில் கர்மா எப்படி இறைத்தன்மையும் மீறி செயல்பட முடியும்? ஒரு குழப்பமான விஷயம்தான். இறைவன் மிக பெரியவன். அவன்தான் அனைத்தையும் ஆட்டுவிக்கிறான். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவில் இருக்கும் உயிருக்கும் உணவளிப்பவன் இறைவன். நாம் பிறக்கும்போதே நம் தாயின் மார்பில் பாலை சுரந்து வைத்திருப்பவன். நம் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் அவன் முன்கூட்டியே தீர்மானித்திருப்பான். நமக்கு தேவையான அனைத்தையும் படைத்திருக்கிறான். மரத்தை வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான் என்றெல்லாம் இறைவனை புகழ்கிறோம். அனைத்திற்கும் காரணம் பொறுப்பும் அவன் எனில் பிரச்சனை துன்பம் ஏன் வருகிறது? மனிதர்களுக்கு ஏற்படும் துன்பத்திற்கு எது காரணம்? இந்த இடத்தில்தான் கர்மாவின் தலையீடு தெரிகிறது. நல்லது நடக்கும்போது இறைவன் காரணம் என்று நினைக்கும் நாம், தீயது நடக்கும்போது இறைவன் மீது பழி போடாமல் இன்னும் அவன் கோபம் அதிகமாகி விடுமோ என்கிற பயம்தான் கர்மா மீது பழியை போடுகிறோம். இறைவன் மீது பழியை போடக்கூடாது. இறைவனை நிந்திக்க கூடாது. இது இறை நீதி. இறைவன் என்பவன் உலகிற்கே ஒரு நீதிபதி. ஒரு நீதிபதியின் தீர்ப்பை விமர்சிக்க முடியாது. தவறு என்று சொல்ல முடியாது. தெரியாமல் சொல்லி மாட்டிக்கொள்ளாதீர்கள். வாழ்க வளமுடன். பெரும்பாலும் நாம் செய்த செயல்களினாலேயே விளைவுகளை சந்தித்திருப்போம். தவறான செயல்களை மட்டுமல்ல, நல்ல செயல்களை செய்தும் கூட தவறான விளைவுகளின் மாட்டிக்கொண்டவர்களும் உண்டு. இதற்கு காரணம் விளைவறிந்த விழிப்பு நிலை இல்லாததால் தான். இதுதான் கர்மா அல்லது கர்மவினை என்பது. செய்த செயல்களே விளைவாக வருகிறது. செயலின் விளைவாக வருவது இறைவனே என்கிறார் மகரிஷி. செயலுக்கு விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பு இருக்க பயனென்ன தவறிழைத்து பரமனை பின் வேண்டுவதால் என்பார்கள் மகரிஷி. வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.